நெல்லை விகேபுரத்தை அடுத்த அணவன் குடியிருப்பு பகுதியில் மக்களை அச்சுறுத்தி வந்த 4வது சிறுத்தையையும் வனத்துறையினர் கூண்டு வைத்து பிடித்த நிலையில் சிறுத்தை பாதுகாப்பாக அடர்வன பகுதிக்குள் விடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முத்துப்பாண்டியன் வழங்க கேட்கலாம். முத்துப்பாண்டியன், வணக்கம். சிறுத்தை எப்படி சிக்கியது, விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் அணவங்குடியிருப்பு மற்றும் வேம்பையாபுரத்தில் வந்து கடந்த சில வாரங்களாக அந்த ஊருக்குள் புகுந்து சிறுத்தை கால்நடைகள் தூக்கி சென்றதாக பொதுமக்களுடைய புகார் அடிப்படையில் வந்து கடந்த 17ஆம் தேதி வந்து சிறுத்தையை பிடிப்பதற்கு அம்பாசமுத்திரம் வனத்துறை துணை இயக்குநர் இளையராஜாவினுடைய உத்தரவின்படி அங்கு வந்து அணவன் குடியிருப்பு மற்றும் வேம்பையாபுரத்தில் கடந்த 17ஆம் தேதி சிறுத்தையை பிடிப்பதற்கு கூண்டு வைத்தார். அதில் முதல் வந்து பாத்தீங்கன்னா வேம்பையாபுரத்தில் பகுதியில் வந்து ஒரு பெண் சிறுத்தை வந்து பிடிபட்டு அதை வந்து அடர்ந்த வனப்பகுதி மணித்தாறு அடர்ந்த வனப்பகுதிகளில் விடப்பட்டுள்ளது. அதன் பின்பு பாத்தீங்கன்னா கடந்த சில நாட்களுக்கு முன்பு அணவன் குடியிருப்பு மற்றும் வேம்பையாபுரத்து பகுதியில் வந்து ஒரே நாளில் வந்து 2 சிறுத்தைகள் வந்து பிடிபட்டது. ஒரு ஆண் சிறுத்தையும் பெண் சிறுத்தையும் பிடிபட்டது. அந்த 2 சிறுத்தை ஒரே நேரத்தில் பாபநாசம் அடர்ந்த வனப்பகுதிக்குள் விடப்பட்டுள்ளது. மீண்டும் அந்த அணவங்குடியிருப்பு பகுதியில் சிறுத்தையை வந்து சுற்றி திரிவதாக பொதுமக்கள் வந்து நேற்று மதியம் வந்து வனத்துறையினருக்கு வந்து தகவல் கொடுத்தனர். அந்த தகவலின் அடிப்படையில் வந்து நேற்று மதியமே அந்த பகுதியில் வனத்துறை சென்று கூண்டுகளை வைத்து சிறுத்தையை பிடிப்பதற்கு தீவிரமாக கண்காணிப்பு பணியில் வந்து ஈடுபட்டு இருந்தாங்க. நேற்று மதியம் வைத்த கூண்டில் வந்து பாத்தீங்கன்னா நேற்று இரவு ஒரு 8 மணிக்கெல்லாம் அந்த சிறுத்தையானது கூட்டுக்குள் சிக்கியது. அந்த கூண்டுக்குள் பிடிபட்ட சிறுத்தையை வந்து வனத்துறையினர் வந்து நேற்று இரவோடு இரவாக அந்த மணிமுத்தாறு அடர்ந்த வனப்பகுதிக்குள் கொண்டு சென்று அதை வந்து விட்டுட்டு வந்தாங்க. 3 சிறுத்தை வீடு அந்த பிடிப்பட்டவுடன் வந்து பாத்தீங்கன்னா வனத்துறை செயலாளர் சுப்ரியா சாகு வந்து எக்ஸ் தளத்துல கூட ஒண்ணு பதிவிட்டாங்க. பொதுமக்களுக்கு ஒரு நன்றி, ஒத்துழைப்பு வழங்குவதற்கு நன்றி, வனத்துறையும் பாராட்டி இருந்தாங்க. மக்களுக்கு எந்தவித அச்சுறுத்தும் செய்யாமல் பத்திரமாக அந்த சிறுத்தையை பிடித்து வனப்பகுதிகளுக்கு விட்டதுக்கு சுப்ரியா சாகு வந்து ஒரு வாழ்த்து கூட தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து கடந்த ஒரு வாரத்தில் மட்டுமே 4 சிறுத்தை வந்து பிடிபட்டு வனப்பகுதிக்குள் அடர்ந்த வனப்பகுதிக்குள் விட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து வனத்துறை வந்து இரவு பகலாக தொடர்ந்து கண்காணிப்பு பணிகளை வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். அது மட்டுமில்ல, அணமுடிப்பு பகுதியில் நேற்று வந்து அந்த பொதுமக்கள் வந்து வனத்துறைக்கு தெரிவிக்கும் போது 2 சிறுத்தை இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் ஒரு சிறுத்தை பிடிபட்டிருக்கிறது, இன்னும் ஒரு சிறுத்தை இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கு இன்று வந்து வனத்துறை நடவடிக்கை எடுத்து அந்த சிறுத்தையை பிடிப்பதற்குரிய நடவடிக்கையும் எடுத்து வருவதாக தெரிவித்திருக்கிறார்கள். அதையும் பிடித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் விட வேண்டும் என்று பொதுமக்கள் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த அணவங்குடியிருப்பு மற்றும் வேம்பையாபுரம் பகுதியில் வந்து வனத்துறையினர் வந்து குழுக்களாக பிரிக்கப்பட்டு அதை கண்காணிப்பு பணிகளை வந்து தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி முத்துப்பாண்டியன்.